திவினேஷ் வின் பண்ணதுக்கு பிறகு திவினேஷின் முதலாவது பதிவு வந்திருக்குதுங்க. திவினேஷ் வெற்றிக்கு பிறகு முதலாவது வந்திருக்க பதிவு வந்து அதுவும் ஸ்ரீனி சார் தான் போட்டிருக்காரு, தன் பதிவில் போட்டிருக்காருங்க. திவினேஷுக்கு என்ன ஆசைன்னு கேட்டபோது தன் அப்பாவுக்கு வேலை இல்லை, வேலை நிப்பாட்டிட்டாங்க, அதனால அவருக்கு ஒரு பால் வண்டி வாங்கி கொடுக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? சொன்ன உடனே ஸ்ரீனி சார் சொல்லுவார், திவினேஷின் ஆசை நிறைவேற்றாமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவர் சார்பாக 25,000 போடுறதா சொன்னார். அதே மாதிரி காசும் போட்டுட்டாரு. திவினேஷின் அப்பாவுக்கும் ஒரு வண்டியும் வாங்கி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி அந்த வண்டி வாங்கி தாரேன்னு சொன்னதும் நிறைய பேர் தமிழ்நாட்டிலையும் சரி வெளிநாடுகளையும் சரி திவினேஷுக்கு உதவி செய்கிறதா நிறைய பேர் முன் வந்தாங்களாம். அவங்க பண்ண உதவியால தான் திவினேஷின் அப்பா பிரதாப்புக்கு வண்டி வாங்கி கொடுக்க கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி ஸ்ரீ சார் பதிவில் போட்டிருக்காருங்க. இதுக்கு உதவி செஞ்ச எல்லாத்துக்குமே நன்றி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு உதவி செஞ்ச அவங்களோட பேர்களையும் குறிப்பிட்டிருக்காங்க, அவங்களுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. அவங்கனால தான் திவினேஷ் அப்பா பிரதாப்புக்கு இந்த வண்டி வாங்கி கொடுக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி அந்த நல்ல உள்ளங்களோட பெயர்களை கொடுத்துருக்காருங்க. அதாவது அவங்க பேர் வந்து எம்ஆர் பாலாஜி அப்படிங்கிறவரும், MR Siva, MS Nageswari, MR Balavannan, Thirumathi Uma, MR Godwin, Thiru Mayilvaganan, MR Girivalam, MR Jack, Thiru Thangavadivel, Kalakrishnan. இவங்க தாங்க திவினேஷ் அப்பாவுக்கு பிரதாப் அவங்களுக்கு வண்டி வாங்க உதவி பண்ணவங்க. இவங்களுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் இந்த பதிவையை போட்டிருக்காங்க. திவினேஷுக்கு இவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு வண்டி வாங்குறதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. இவங்க தான் வண்டி வாங்க உதவி பண்ண இந்த நல்ல உள்ளங்களுக்கு நாமளும் நன்றி சொல்லாங்க. அதோட திவினேஷ் அப்பா, திவினேஷ் அண்ணா சந்தோஷ் இவங்க 3 பேரும் சேர்ந்து வண்டிக்கு முன்னாடி இருந்து ஃபோட்டோலாம் எடுத்து போட்டு நன்றி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, திவினேஷ் ஸ்ரீ சார்கிட்ட கேட்டிருக்காரு, சார் ஹேமத்ரா அக்கா தானே வின்னர், அப்போ ஏன் என் கூட இருந்து எல்லாரும் ஃபோட்டோ எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. அவருக்கே புரியலை. முதலாவதாக அறிவித்தது செகண்ட் ரன்னர் தானே ஹேமத்ரா தான் சொன்னாங்க. அவர் நினச்சிருக்கிறாரு ஹேமத்ரா தான் வின்னர்னு. அதுலேயே புரியுது இவன் எவ்வளவு அப்பாவித்தனமாக இருக்கிறான்னு சொல்லி. அதனால தான் அவன் பாடும்போது வார்த்தைகளில் சொல்ல முடியாத உண்மை இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஸ்ரீ சார் தன் பதிவில் போட்டிருக்காருங்க. எல்லா வாரங்களும் குழந்தைகள் பாடுவதை கேட்டு கேட்டு இந்த வாரம் கேட்காது ரொம்பவே கவலையாக இருந்தது. இப்படி ஒரு சீசன் திரும்பவும் வருமானு தெரியல. ஆனால் தொடங்கியிருக்க 5வது சீசன் திவினேஷ், யோகஸ்ரீ, ஸ்ரீமதி, அபினேஷ் மற்றும் மற்ற எல்லா குழந்தைகளும் அந்த 5வது சீசனில் வர்ற பாட கண்டஸ்டன்ட் கூட சேர்ந்து இவங்களும் பாடுற ஒரு எபிசோட் வரும். கண்டிப்பாக அது நடக்கும். அது வழமையாக எல்லா எபிசோட்லேயும் நடக்கிறது தான். இந்த சீசன்லேயும் குழந்தைகள் பாடுறத ஒரு முறையேனும் கேட்கலான்னு சொல்லி நினைக்கிறேன். இது நடந்தால் ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இந்த குழந்தைகள் பாடுறதை கேட்குறதுக்கு ரொம்பவே ஆவலாக இருக்குதுங்க. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.